Hi friends, welcome to my சேனலுக்கு. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, ஈரோட்டிலேருந்து நம்ம திருப்பதி தான் போக போகிறோம். திருப்பதி பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதத்தில் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நம்ம இந்த திருப்பதியில் போய்ட்டு ஃபுல் வீடியோ நம்ம வந்து திருப்பதியில் தான் பார்க்க போகிறோம். வாங்க முழுசாக வீடியோ போகலாம். இப்போ நம்ம ஈரோட்டிலேருந்து டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா திருப்பதி போகிறதுக்கு சரியாக சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா 5:50க்கு ஒரு ட்ரெயின் ஈரோட்டில் இருக்குது, சபரி எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினில் நம்ம ஏறணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா திருப்பதியில் சாயங்காலம் நைட்டு விடிகாலை கொண்டு சரியாக 11:50 கொண்டு நம்மளை விட்டுருவானுங்க. நம்ம திருப்பதி அங்கே வந்து இறங்குனதையும் பாருங்கள், விடிகாலையில் அந்த இடத்துல பாருங்கள், பாலமெல்லாம் லைட்டிங் போட்டு பார்க்குறதுக்கு சூப்பராகவே இருக்கும். இங்கேருந்து பார்க்குறதுக்கு நம்ம திருப்பதி வந்து பார்த்திங்கன்னா 12 மணிக்குள்ளே அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெயினில் வந்து நம்ம இறங்கிடுவோம். அங்கேருந்து பார்த்திங்கன்னா மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாசா காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் இருக்குது. அந்த காம்ப்ளெக்ஸில் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரீ தரிசன டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா அந்த காம்ப்ளெக்ஸ் தான் கொடுக்குறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா முதல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா வர டைமுக்கே வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா டைமுக்கு வந்து 2 மணிக்கு தான் விடியற்காலையில் கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் முன்னாடி வந்து டிக்கெட் வாங்குற மாதிரி இருந்து முன்னாடி போனால் அந்த இடத்துல க்யூவில் தான் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். 2 மணிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கவுண்டரே ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த கவுண்டர் ஓப்பன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் போகிற அன்றைக்கி அந்த நாள் பார்த்திங்கன்னா அந்த அன்றைக்கி எத்தனை டிக்கெட் இருக்குது அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அந்த விடிய காலையில் 2 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து கொடுத்து முடிச்சிருவாங்க. அந்த இடத்துல அந்த அன்றைக்கி தரிசனம் பார்க்குற மாதிரி இருக்கும். நாங்கள் போன டைமில் பாருங்கள், 2 மணிக்கெல்லாம் பாருங்கள் ஃபுல் செம்மையாக கூட்டமாக இருந்துச்சு. பயங்கரமாக கிட்டத்தட்ட ஒரு 10,000 பேர் பார்த்திங்கன்னா அந்த க்யூவில் வந்து நின்றுப்பாங்க எங்களுக்கு முன்னாடி. நாங்கள் 12 மணிக்கு போனோம். கூட்டம் கம்மியாக இருக்குன்னு சொல்லி அங்கே போய் பார்த்தோம்னா முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் இருந்துச்சு. முதல்ல நாங்கள் அங்கேருந்து கவுண்டரில் போய் பார்க்கும்போது முதல்ல வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே வந்து போன வருஷமெல்லாம் வந்து கம்மியாக வந்து இடம் இருந்துச்சு. இந்த டைம் பார்த்திங்கன்னா முன்னாடி ஃப்ரண்டில் வந்து பெரிய இடமா வந்து போட்டு க்யூ வந்து பெருசு பண்ணிட்டாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர்லேருந்து 2 கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா க்யூவிலே போயிட்டு இந்த டிக்கெட் வாங்குறதுக்கே டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் அங்கே போகும்போது பார்த்திங்கன்னா எங்களுக்கு சாமி தரிசனம் டிக்கெட் வந்து பார்த்திங்கன்னா காலையில் இருக்கிற டைமிங்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. நைட்டுக்கு உண்டான ஸ்லாட்டு மட்டும்தான் அங்கே இருந்துச்சு. முன்னாடி நாங்கள் அங்கே கவுண்டரில் போய்ட்டு பாருங்கள், அங்கே வாங்கும்போது அந்த ஸ்லாட்டில் பாருங்கள் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சாயங்காலம் 7 மணி 8 9 10 இந்த ஸ்லாட்டு மட்டும்தான் இருந்துச்சு. நாங்கள் போகிற டைமில் அந்த கூட்டத்தில் எல்லாமே போகும்போது பார்த்திங்கன்னா 8 9 10 அந்த ஸ்லாட்டு மட்டும்தான் இருந்தது. அடுத்தது 2ஆம் தேதிக்கு உண்டான டோக்கன் மட்டும்தான் அங்கே இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ஸ்லாட்டில் வந்து பாருங்கள் 8 9 மணி 10 மணி ஸ்லாட்டு தான் இருக்குது. நாங்கள் வாங்கும்போது 9 மணிக்கு டைம் கொடுத்தாங்க. இப்போ அந்த டைமுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேலே போகிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து திருப்பதியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்லாட் டைமில் வந்து எந்த டைம் கொடுத்துருக்காங்களோ அந்த டைமில் ஒரு 1 ஹவருக்கு முன்னாடி மட்டும்தான் உங்களை வந்து பார்த்திங்கன்னா க்யூவில் வந்து உள்ளுக்குள்ளே சாமி தரிசனத்துக்கு போகிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி போனீங்க அப்படின்னா நீங்கள் வெளியே தான் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் வந்து நைட்டு காலையில் போய்ட்டு உங்களுக்கு நைட்டு டோக்கனில் கிடச்சது டைம் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் வந்து வெளியே வந்துட்டு இங்கே பக்கத்தில் இருக்கிற அலமேலு மங்கலம் காளகஸ்தி எல்லாமே நீங்கள் போயிட்டு அந்த டைமுக்கு மட்டும் நீங்கள் 1 ஹவருக்கு முன்னாடி அங்கே போனால் போதும் உள்ளே போகிறதுக்கு. அதுக்கு முன்னாடியெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. நம்ம பஸ்ஸில் தான் போனோம். இங்கேருந்து கிட்டத்தட்ட பாருங்கள் மேம்பாலமெல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். இங்கேருந்து அந்த டைமில் நாங்கள் டிக்கெட் சரியாக 3 மணிக்கு நாங்கள் வாங்கிட்டோம். 3 மணிக்கு டிக்கெட் வாங்கினதுக்கப்புறம் அங்கேருந்து மேலே பாருங்கள், மேலே போகிறதுக்கு 3 மணிக்கு வந்து பஸ்ஸெல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அங்கே வந்ததே வந்து செக் போஸ்ட் இருக்கும். அந்த செக் போஸ்ட்டில் நீங்கள் எந்த பஸ்ஸில் போனாலும் உள்ளே இறங்கி ஃபுல்லாகவே அந்த ஸ்கேனிங் பண்ணி எல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த டோல்கேட்லேருந்து வெளியே அனுப்புவாங்க. அந்த டோல்கேட்டில் வெடிக்காதில் பாருங்கள் எத்தனை பஸ்ஸு வந்துருக்குது அப்படின்னு சொல்லி.
ஏன்னா காலையிலேயே அவ்வளோ கூட்டம் இருக்குது. புரட்டாசி மாதம் தான் நாங்கள் இடைப்பட்ட நாளில் போனோம், கம்மியாக தான் கூட்டம் இருக்குதுன்னு நினச்சோம். ஆனால் அந்த டைமில் நாங்கள் போன அன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை டைம் 1ஆம் தேதி பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்குது. இங்கே வெளியே வந்து பாருங்கள், பஸ் ஸ்டாண்டோட நம்ம வெளியே வந்து திருப்பதி முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கக்கூடிய பொருட்களெல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கடை பார்த்தீங்கன்னா முன்னாடியே இருக்குது. இந்த கடையில் நம்ம வேணுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்து வர வழியே நம்ம எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இங்கேருந்து நம்ம அப்படியே முன்னாடி போனோம்னா என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா முன்னாடியே ஒரு வெங்கடாஜலபதி பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து ஃப்ரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக சூப்பராக வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே நீட்டாக இருக்கும். சாமி உள்ளுக்குள்ளே போய் பார்த்தா கூட நம்ம இந்த அளவுக்கு பார்க்க மாட்டோம். இங்கே வெளியே இருந்து பார்க்கும்போது பாருங்கள், சாமி பார்க்குறதுக்கே நீட்டாக நல்லா பெருசாக இருக்குது. இந்த இடத்துல வந்து சப்போஸ் நம்ம கூட்டத்தில் உள்ளுக்குள்ளே போயிட்டு சாமியே கும்பிட முடியல அப்படின்னா நம்ம இங்கேருந்தே பார்த்துக்கலாம். இங்கே முன்னாடி நம்ம என்ட்ரன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை அடிக்கிற கவுண்டருக்கு நம்ம முன்னாடி வந்து அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இங்கே ஏகப்பட்ட கடைகள் எல்லாம் முன்னாடி இருக்குது. நம்ம வேணும்னா சாப்பிட்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கேயே பக்கத்தில் கடை நிறையா இருக்கும். சாப்பிட்றதெல்லாம் சாப்பிட்டு வேணுங்கிற பொருளெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறது இங்கேயே இருக்குது. இங்கேருந்து நம்ம வந்து பார்த்தோன்னா குளிச்சு முடிச்சுட்டு மொட்டை அடிக்கிற மாதிரி இருந்தால் எல்லாமே முடிச்சுட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வழியாக தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். இங்கேருந்து நம்ம பிரதர்சனத்துக்கு நம்ம போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்ம என்ட்ரன்ஸில் போய்ட்டு கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர்லேருந்து 2 கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இறங்கி தான் நடந்து நம்ம போகிற மாதிரி இருக்கும். அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கூட்டமெல்லாம் இல்லை. ஏன்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்லாட் டைம் படி தான் உள்ளே விட்றோம் அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாமே சாமி கோயிலுக்குள்ளே போயிட்டாங்க. அடுத்தது அதுக்கு மேலே வரவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமுக்கு 11 மணிக்கு அப்படின்னா 10:30க்கு நம்ம போனால் மட்டும்தான் க்யூவில் அலோவ் பண்ணுவாங்க. நம்ம இங்கேருந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இறங்கி இந்த வழியை நம்ம வந்து ஃபுல்லாகவே நடந்து போகும்போது பாருங்கள், கூட்டமெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா வந்து அந்தந்த டைமுக்கு போயிட்டு எல்லாருமே வந்துகிட்டே இருக்கிறங்காட்டி பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக தெரியாது. நம்ம முன்னாடியே இந்த கவுண்டரில் போய்ட்டு நம்ம இறங்கி இந்த இடத்துல வரும்போது பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த மெயின் என்ட்ரன்ஸில் இந்த மெயின் ரோட்டில் வந்து இந்த வெங்கடாஜலபதி ரோட்டில் வழியாக தான் நம்ம அந்த பக்கம் போகிற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ தரிசன டிக்கெட் டோக்கன் இல்லாமலும் வந்து போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 24 மணி நேரம் ஆகுது ஒரு நாள் நம்ம வந்து சாமி பார்க்குற மாதிரி இருந்தால். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டோக்கன் வாங்கிட்டு நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட நீங்கள் போகிற டைமில் இப்போ வந்து நமக்கு 11 மணிக்கு காலையில் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம 10:30க்கு போனோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 12 மணி 1 மணி அது அதிகபட்சம் 2-3 மணி நேரத்தில் நம்ம வந்து சாமி தரிசனம் பார்த்து நம்ம வெளியே வந்துடலாம். இங்கே முன்னாடி வந்து பாருங்கள், பார்க்குறதுக்கு இந்த இடத்துலலாம் பாருங்க கூட்டமெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கவுண்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கூட்டம் இருக்குது. இந்த கூட்டமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் வந்து 11 மணிக்கு கொடுத்த கூட்டமெல்லாம் நம்ம வந்துருச்சு. அதேமாரி நம்ம வந்து லட்டு வாங்குற மாதிரி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த லட்டு வாங்குறதுக்கு வந்து நீங்கள் டோக்கனில் வந்து கவுண்டர் வாங்கிட்டு சப்போஸ் நமக்கு நைட்டு தான் கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பகல்லே வந்து நம்ம நேரமாக கிளம்புற மாதிரி இருந்து நம்ம சப்போஸ் சாமி தரிசனம் பார்க்காம அந்த டிக்கெட்டு நீங்கள் வந்து ஆதார் கார்டு கொடுத்து பதிவு பண்ணி டோக்கன் வாங்கிட்டீங்க அப்படின்னா லட்டு கவுண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டோக்கன் வந்து செல்லாது. நம்ம சாமி தரிசனம் போய் பார்த்துட்டு நம்மளை என்ட்ரி பண்ணுனா மட்டும்தான் இது லட்டு வாங்குறதுக்கு இந்த டோக்கன் யூஸ் ஆகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கொடுத்து ரெண்டு ரெண்டு லட்டு வாங்குற மாதிரி இருக்கும். அது டோக்கன் வாங்காதவங்களுக்கு நம்ம டோக்கன் வாங்கினதுக்கப்புறம் ஆதார் கார்டு கொடுத்து 2 லட்டு வாங்கலாம்னு சொல்லி நம்ம போய் வாங்கணும் அப்படின்னு சொன்னோன்னா அந்த லட்டில் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டில் வந்து நம்ம அந்த டோக்கன் வாங்கிட்டோம் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா அந்த டோக்கன் வந்து நமக்கு வந்து அது மட்டும் தான் யூஸ் ஆகும். நமக்கு மறுபடியும் ஆதார் கார்டு கொடுத்து நம்ம வாங்க முடியாது. நம்ம வாங்குற மாதிரி இருந்ததுன்னா சாமி தரிசனம் வந்து கும்பிட்டு அந்த டோக்கன் என்ட்ரி பண்ணால் மட்டுமே தான் அந்த டோக்கன் நமக்கு வந்து செல்லுபடி ஆகும்.
இந்த முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கோயில் வளாகத்தில் எல்லாம் குளிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வந்து பாருங்கள், சாமி தரிசனத்துக்கு முன்னாடி தண்ணியை நீட்டாக பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல வந்துருக்கிறதுக்கு காலையில் 11 மணி 12 மணி அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா லட்டு கவுண்டர் வந்து எல்லாமே வரும்போது கொஞ்சம் கூட்டம் அதிகமாகிட்டே இருக்கும். நாங்கள் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 11 மணிக்கு ஸ்லாட்டில் வந்து எங்களுக்கு பின்னாடி வந்து எங்களுக்கெல்லாம் 9 மணிக்கு கிடச்சிது. நாங்கள் ஆல்ரெடி முன்னாடியே போனோம் அப்படிங்கிறங்காட்டி பார்த்திங்கன்னா எங்களுக்கு 11 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் மத்தியானம் டைம் கிடச்சிது. டப்புன்னு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 10 மணிக்கு உள்ளே போனங்காட்டி எங்களை அலோவ் பண்ணிட்டாங்க. 12 மணிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சாமி தரிசனம் 2 மணி நேரத்தில் நாங்கள் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். அங்கே கூட்டத்தில் நாங்கள் வரும்போது பாருங்கள், லட்டு கவுண்டரில் கூட்டமே கம்மியாக தான் இருந்துச்சு. டக்குன்னு லட்டு வேணுங்கிற அளவுக்கு லட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டோக்கன் இருக்குங்காட்டி நம்ம எல்லாமே வாங்கிட்டோம். இதே வந்து நீங்கள் ஆதார் கார்டு கொடுத்து டோக்கனே இல்லாமல் வாங்குற மாதிரி இருந்தால் வெறும் 2 லட்டு மட்டும்தான் வாங்குற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து லட்டு அதிகமாக வாங்குற மாதிரி இருந்தால் அந்த டோக்கன் கையில் இருந்தால் மட்டும்தான் நம்ம அதிக லட்டு வாங்குற மாதிரி இருக்கும். சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு நம்ம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து அப்படின்னு சொன்னால் டைமுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 7 மணிலேருந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அன்னதானமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு போகிறதுக்கு சூப்பராகவே இருக்கும். நம்ம அந்த அன்னதானத்துக்கு வந்ததையும் முன்னாடி வரும்போது அந்த மண்டபத்துக்கு வரும்போது முன்னாடி வச்சுருப்பாங்க பாருங்கள். திருப்பதி சாமிக்கு நம்ம கோயிலுக்கு வரதுக்கு முன்னாடி அங்கே பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அன்னதான பந்தத்தில் பார்த்தீங்கன்னா 4-5 ஹால் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த 5 ஹால்லேயும் வந்து கூட்டமெல்லாம் கிட்டத்தட்ட ஃபுல்லாக ஏகப்பட்ட கூட்டமாக இருக்குது. சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும் ஒரே நேரத்தில். நாங்கள் அந்த டைமில் போயிட்டு சாமி தரிசனம் பார்த்துட்டுலாம் 1 மணிக்குள்ளே வந்துட்டு அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக நாங்கள் வந்து மத்தியானம் வந்து சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா அன்னதானமெல்லாம் போட்டாங்க. சாப்பிட்டு நீட்டாக முடிச்சுட்டு நாங்கள் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலம் 5 மணிக்கு ட்ரெயின் அப்படிங்கிறனால வந்து அடுத்து வந்து அலமேலு மங்காபுரம் போகிற மாதிரி இருக்கும். காலையில் நம்ம வந்து மத்தியானம் கீழே வந்துட்டு நம்ம அங்கேருந்து கோயில் என்ட்ரியில் வரும்போது பாருங்கள், அடுத்து பஸ் வழியாக தான் நம்ம கீழே ஹில்ஸில் இறங்குறோம். இறங்கும் போதே வந்து பாருங்கள், போகும்போது நமக்கு வந்து அந்த ஃபாரஸ்ட் ஏரியா அதிகமாக நமக்கு தெரியாது. ஆனால் இறங்கும் போது நல்லா ஃபாரஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு நீட்டாக. இந்த ஃபாரஸ்ட் வழியாக தான் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இறங்கி வர மாதிரி இருக்கும். இந்த இடத்துல அலிப்பரியிலேருந்து நடந்து வரவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த ரூட்டில் தான் நடந்து வந்துட்டுருப்பாங்க பாருங்கள். இடையில இடையில பாருங்கள் எல்லோரும் நடந்து வருவாங்க இந்த இடத்துல. இந்த வழியாக நம்ம வந்துட்டு இருக்கும்போது பாருங்கள், ஃபாரஸ்ட்டில் சூப்பராக பார்க்குறாங்க. நம்ம திருப்பதி நமக்கு வர மாதிரி இருந்ததுன்னா ஈரோட்டிலேருந்து வரதுக்கு பார்த்தீங்கன்னா ட்ரெயினெல்லாம் ஃபுல்லாகவே நிறையா இருக்குது. நீங்கள் முன்கூட்டியே வந்து டிக்கெட்டெல்லாம் புக் பண்ணால் மட்டும்தான் டிக்கெட் அவைலபிள் இருக்குது. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டிக்கெட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஈரோட்டிலேருந்து வரும்போது எல்லாமே ஃபுல்லாகிடுது. திருப்பதியிலேருந்து நம்ம ஈரோடு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு 4 மணி 4:30 வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ட்ரெயின் நம்ம வந்து ஈரோட்டுக்கு போகிற ட்ரெயின் டைரக்ட் ட்ரெயின் இருக்குது ரேணிகுண்டாலேருந்து போகிறதுக்கு. நாங்கள் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சாமி தரிசனமாக முடிச்சிட்டோம் அப்படிங்கிறங்காட்டி பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் நம்ம பதிவு பண்ணது கரெக்டாக இருந்துன்னு சொல்லி நாங்கள் அந்த டைமுக்கு போயிடுவோம். பிரியதர்சனம் டோக்கன் இருக்கும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த டைமிங் கொடுத்துருக்கும்போது சரியாக 1 ஹவர். இப்போ நமக்கு 9 மணிக்கு கொடுத்துருக்காங்கன்னா நம்ம 10 மணிக்கு வந்து போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. 8 மணிக்கு போனால் மட்டும்தான் வந்து அலோவ் பண்ணுவாங்க. 9 மணிக்கு நம்ம வந்து 8 மணிக்கு நம்ம வந்து உள்ளே போகிறதுனா அந்த 1 ஹவர் ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி மட்டும் தான் நம்மளை அலோவ் பண்ணுவாங்க. நம்ம சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக ரேணிகுண்டா திருப்பதி பஸ் ஸ்டாண்டு வந்துட்டோம். திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன். அதுக்கப்புறம் வந்து திருப்பதி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பாருங்கள் ட்ரெயின் ஏறிட்ட ஈரோட்டுக்கு. திருப்பதியிலேருந்து நம்ம ரிட்டன் கிளம்பியாச்சு. இந்த ட்ரெயின் மூலிமா நம்ம வந்து ஈரோட்டுக்கு போகிறோம். டைரக்ட் ட்ரெயின் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ முதல் முறை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.